வணக்கம். இன்னைக்கு நாம உங்க 12ஆம் வகுப்பு இயற்பியல் முதல் புத்தகத்துல இருக்கிற முதல் பாடம் நிலை மின்னியல், அதுல ஒரு சில முக்கியமான ஆரம்ப பகுதிகளை, அதாவது 1.1ல இருந்து 1.5.7 வரைக்கும் கொஞ்சம் ஆழமா, அதே சமயம் உங்களுக்கு ஈஸியா புரியற மாதிரி பேச போறோம். ரெடியா?
நிச்சயமா. நிலை மின்னியல் பேர்ல இருக்கு பாருங்க, நிலையா இருக்கிற மின்னூட்டங்கள் பத்தினது. ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு பகுதி இது.
ஆமா. சரி, அப்போ முதல் விஷயமே இந்த மின்னூட்டம், அதாவது சார்ஜ்னா என்ன, இதுல என்னென்ன வகை இருக்கு?
ரொம்ப சிம்பிள். அடிப்படையில ரெண்டே வகைதான். நேர் மின்னூட்டம், அதுக்கு பிளஸ் குறியீடு. அப்புறம் எதிர் மின்னூட்டம், அதுக்கு மைனஸ் குறியீடு. பெஞ்சமின் பிராங்க்லின் தான் இப்படி பேர் வச்சார்.
ஓ, பிளஸ் மைனஸ்.
சரி, மரபுப்படி பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி தண்டை பட்டு துணியில தேய்க்கும் போது அது நேர் மின்னூட்டம் பிளஸ் அடையுது. அதே மாதிரி ஒரு ரப்பர் தண்டை கம்பளி துணியில தேய்க்கும் போது எதிர் மின்னூட்டம் மைனஸ் அடையுதுன்னு நாம எடுத்துக்கிறோம்.
அப்போ தேய்க்கிறது மூலமா, உராய்வு மூலமா மின்னூட்டம் உருவாகுதா?
ஆமா, அதுக்கு பேரு உராய்வு மின்னேற்றம். பொதுவா பொருள்கள் அணுக்களால் ஆனது இல்லையா? அணுக்கள் மின் நடுநிலையில இருக்கும். ஏன்னா புரோட்டான் பிளஸ் எண்ணிக்கையும் எலக்ட்ரான் மைனஸ் எண்ணிக்கையும் சமமா இருக்கும்.
சரி.
இப்போ நாம தேய்க்கும் போது என்ன நடக்குதுன்னா, எலக்ட்ரான்கள் ஒரு பொருள்ல இருந்து இன்னொன்னுக்கு தாவுது. கொஞ்சம் எலக்ட்ரான்கள் இடம் மாறுது.
ஓ, எலக்ட்ரான்ஸ் போயிடுச்சுன்னா?
எலக்ட்ரானை இழந்த பொருள் நேர் மின்னூட்டம் பிளஸ் ஆயிடும். ஏன்னா புரோட்டான் அதிகமாயிடுது. எலக்ட்ரானை ஏத்துக்கிட்ட பொருள் எதிர் மின்னூட்டம் மைனஸ் ஆயிடும். அவ்வளவுதான் விஷயம்.
சிம்பிள். அப்போ எலக்ட்ரான் பரிமாற்றம் தான் முக்கியம். சரி, இந்த மின்னூட்டங்களுக்குன்னு சில அடிப்படை பண்புகள் இருக்கும் இல்லையா? அது என்னென்ன?
கண்டிப்பா. முக்கியமா ரெண்டு பண்புகள் இருக்கு. ஒன்னு, மின்னூட்ட அழிவின்மை விதி, அதாவது கன்சர்வேஷன் ஆஃப் சார்ஜ்.
அழிவின்மை விதினா?
ஒரு தனித்த அமைப்பே, அதாவது ஒரு ஐசோலேட்டட் சிஸ்டம்ல மொத்த மின்னூட்டத்தோட அளவு மாறாது. நாம புதுசா மின்னூட்டத்தை உருவாக்கவோ இருக்கிறத அழிக்கவும் முடியாது. பரிமாற்றம் தான் நடக்கும். மொத்த அளவு எப்பவும் கான்ஸ்டன்ட்.
ஓகே, மொத்த சார்ஜ் மாறாது. இன்னொன்னு சொன்னீங்களே?
இன்னொன்னு தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. மின்னூட்டத்தின் குவாண்டமாக்கல், குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ்.
குவாண்டமாக்கல் பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, அப்படின்னா?
அதாவது நீங்க எந்த ஒரு பொருள்ல இருக்கிற மின்னூட்டத்தை அளந்தாலும் சரி, அதோட மதிப்பு Q எப்பவுமே ஒரு அடிப்படை மின்னூட்ட அலகு E-யோட முழு எண் மடங்கா தான் இருக்கும்.
முழு எண் மடங்கா? புரியலையே.
இப்போ பணம் இருக்குல்ல, நம்ம கிட்ட 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபான்னு இருக்கலாம். ஆனா 1.5 ரூபா நாணயம் இருக்கா? இல்ல. அது மாதிரி தான் மின்னூட்டம் 1E, 2E, 3E அப்படி இருக்கலாம். இல்ல மைனஸ்ல -1E, -2E அப்படி இருக்கலாம். ஆனா 1.5E, 2.7E மாதிரியான பின்ன மதிப்புல இருக்கவே முடியாது.
ஓ, அப்படியா?
ஆமா. அந்த அடிப்படை மின்னூட்ட அலகு ஈயோட மதிப்பு வந்து 1.602 பெருக்கல் 10 நடுக்கு -19 கூலும். கூலும் சிங்கிறது மின்னூட்டத்தோட அலகு.
Q சமம் N E.
Q is equal to NE.
அதேதான், Q சமம் N பெருக்கல் E. இதுல N வந்து 0 plus or minus 1 plus or minus 2 plus or minus 3 அப்படி போற ஒரு முழு எண். எலக்ட்ரானோட மின்னோட்டம் மைனஸ் இ, புரோட்டானோட மின்னோட்டம் பிளஸ் இ. ராபர்ட் மில்லிகன் அவரோட விக்யாத்த எண்ணெய் துளி ஆய்வுல இத கண்டுபிடிச்சாரு.
சூப்பர். அப்போ சார்ஜ் வந்து பாக்கெட் பாக்கெட்டா தான் இருக்கு, தொடர்ச்சியா இல்ல. சரி, இப்போ ரெண்டு மின்னூட்டங்கள் பக்கத்துல இருந்தா அதுங்களுக்கு இடையில ஒரு விசை இருக்குமா?
நிச்சயமா இருக்கும். அத விளக்குறது தான் கூலும் விதி. சார்ல்ஸ் கூலும் கண்டுபிடிச்சது. இது ரெண்டு புள்ளி மின்துகள்களுக்கு இடையில இருக்கிற விசைய பத்தி சொல்லுது.
எப்படி இருக்கும் அந்த விசை?
அந்த விசை பாத்தீங்கன்னா ரெண்டு மின்னூட்டங்களோட மதிப்புகளோட பெருக்கலுக்கு நேர் விகிதத்துல இருக்கும். Q1 Q2ன்னு ரெண்டு சார்ஜ் இருந்தா F வந்து Q1 பெருக்கல் Q2க்கு ப்ரொபோஷனல். ஓகே, சார்ஜ் அதிகமா இருந்தா விசையும் அதிகம்.
கரெக்ட். அப்புறம் அந்த ரெண்டு மின்னோட்டங்களுக்கு இடையில இருக்கிற தொலைவு R னு வச்சுக்கிட்டா அந்த தொலைவோட இருமடிக்கு, அதாவது R ஸ்கொயருக்கு எதிர் விகிதத்துல இருக்கும்.
தொலைவின் இருமடிக்கு எதிர்விகிதம். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, நியூட்டன் ஈர்ப்பு விதி மாதிரி.
அதே மாதிரி தான் இன்வர்ஸ் ஸ்கொயர் லா. தூரம் அதிகமாக அதிகமாக விசை ரொம்ப வேகமா குறையும். இது ஒரு வெக்டர் அளவு, அதாவது இதுக்கு எண் மதிப்பு மட்டும் இல்ல, திசையும் இருக்கு. ஒரே மாதிரி சார்ஜ் பிளஸ் பிளஸ் அல்லது மைனஸ் மைனஸ் இருந்தா விரட்டும் விசை. வேற வேற சார்ஜ் பிளஸ் மைனஸ் இருந்தா கவரும் விசை.
சரி, இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குமே, அந்த கே மாதிரி.
ஆமா, F equal to K பெருக்கல் Q1 Q2 வகுத்தல் R square. இங்க Kங்கிறது ஒரு மாறிலி. அதோட மதிப்பு 1 வகுத்தல் 4 pi epsilon naught, 1 4 pi E0. இந்த எப்சிலான் not E0ங்கிறது வெற்றிடத்தோட விடுதிறன்.
Okay okay. ஒருவேளை ரெண்டுக்கும் மேல நிறைய மின்துகள்கள் இருந்தா அப்போ எப்படி மொத்த விசைய கண்டுபிடிக்கிறது?
நல்ல கேள்வி. அதுக்கு நாம மேற்பொருந்துதல் தத்துவத்தை, சூப்பர் பொசிஷன் பிரின்சிபலை பயன்படுத்தணும். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சார்ஜ் மேல மத்த எல்லா சார்ஜும் ஒரு விசையை செலுத்தும் இல்லையா?
ஆமா.
அந்த ஒவ்வொரு விசையையும் கூலும் விதி வச்சு கண்டுபிடிச்சு எல்லா விசைகளோட வெக்டர் கூடுதல் எடுத்தா போதும். அதாவது உன்னோட விசை இன்னொன்னு பாதிக்காது. F மொத்தம் equal to F1 plus F2 plus F3 அப்படின்னு கூட்டிக்கணும். வெக்டரா கூட்டணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெக்டரா கூட்டணும். சரி, இப்போ விசை பத்தி பேசணும். ஆனா ஒரு சார்ஜ் தூரத்துல இருக்கிற இன்னொரு சார்ஜ் மேல எப்படி விசை செலுத்துது? நடுவுல என்ன இருக்கு? மின்புலம் பத்தி சொல்லுங்க.
மிகச்சரியான கேள்வி. இதுதான் மின்புலம், எலக்ட்ரிக் ஃபீல்டுங்கிற கான்செப்ட். ஒரு மின்னோட்டம் Q தன்னை சுத்தி ஒரு புலத்தை உருவாக்குது, ஒரு தாக்க மண்டலம் மாதிரி.
அதோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜோன் மாதிரி.
அதேதான். அந்த மண்டலத்துக்குள்ள வேறொரு சோதனை மின்துகளை, டெஸ்ட் சார்ஜ் Q not கொண்டு வந்தா அது ஒரு விசைய உணரும். ஒரு குறிப்பிட்ட புள்ளியில மின்புலத்தோட வலிமை என்னன்னு கேட்டா, அந்த புள்ளியில நாம வைக்கிற சோதனை மின்துகள் உணர்ற விசைக்கும் அந்த சோதனை மின்துகளோட மதிப்புக்கும் உள்ள விகிதம்தான்.
அதாவது E சமம் F வகுத்தல் Q not.
சரியா சொன்னீங்க. இதோட அலகு NC-1. இதுவும் ஒரு வெக்டர் அளவு தான். நேர் மின்னூட்டமா இருந்தா மின்புலம் அதுல இருந்து வெளிநோக்கி போகும் ஆர வழியில. எதிர் மின்னூட்டமா இருந்தா மின்புலம் அதை நோக்கி உள்நோக்கி வரும்.
ஓகே. நிறைய துகள்கள் இருந்தா இங்கேயும் மேற்பொருந்துதல் தத்துவம் உண்டா?
நிச்சயமா. ஒரு புள்ளியில மொத்த மின்புலம் வேணும்னா ஒவ்வொரு துகளாலையும் அந்த புள்ளியில உருவாகிற மின்புலங்களோட வெக்டர் கூடுதல் தான். E மொத்தம் is equal to E1 plus E2 plus E3.
சரி, அடுத்து மின் இருமுனை, எலக்ட்ரிக் டைபோல். அது என்ன?
மின் இருமுனைங்கிறது ரொம்ப சின்ன இடைவெளியில 2a மாதிரி பிரிச்சு வச்சிருக்கிற ரெண்டு சமமான ஆனா எதிரெதிர் பிளஸ் Q minus Q மின்னூட்டங்கள். இதுக்கு மின் இருமுனை திருப்புத்திறன் P அப்படின்னு ஒரு அளவு இருக்கு. அது முக்கியம். P equal to Q பெருக்கல் 2a.
இதனால உருவாகிற மின்புலம் எப்படி இருக்கும்?
ஒரு தனி புள்ளி மின்துகளோட மின்புலம் தூரத்துக்கு 1 பை r ஸ்கொயர்னு குறையும் சொன்னோம் இல்லையா? ஆனா இந்த இருமுனையோட மின்புலம் தூரம் அதிகமாகும் போது ரொம்ப வேகமா 1 பை r கியூப்னு குறையும்.
ஏன் அப்படி?
ஏன்னா தூரம் போக போக அந்த பிளஸ் கியூவோட புலமும் மைனஸ் கியூவோட புலமும் ஒன்னோட ஒன்னு கேன்சல் பண்ண பார்க்கும். அதனால அதோட தாக்கம் சீக்கிரம் குறைஞ்சிடும்.
ஓஹோ, சரி. இந்த இருமுனைய ஒரு சீரான மின்புலத்துல வச்சா?
அப்போ அது ஒரு திருப்பு விசையை உணரும், அதாவது சுத்த முயற்சி பண்ணும். எது வரைக்கும்? மின்புலத்தோட திசையில அது அலைனாகிற வரைக்கும்.
சரி சரி. அடுத்து மின் அழுத்தம், எலக்ட்ரிக் பொட்டென்ஷியல் V. இது வோல்டேஜ் தானே?
ஆமா, நாம நடைமுறையில வோல்டேஜ்னு சொல்றது மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்தம் V அப்படிங்கிறது ஒரு புள்ளியில இருக்கிற மின் ஆற்றலோட நிலைன்னு சொல்லலாம். இன்னும் வரையறைப்படி சொன்னா முடிவில்லாத தொலைவிலிருந்து ஓரலகு நேர் மின்னூட்டத்தை மின்புல விசைக்கு எதிரா ஒரு புள்ளிக்கு கொண்டு வர்ற நாம செய்யற வேலை தான் அந்த புள்ளியோட மின்னழுத்தம். இது ஒரு ஸ்கேலார் அளவு. அலகு வந்து வோல்ட் V.
ஓ, இது ஆற்றல் சம்பந்தப்பட்டது, வேலை செய்யற அளவு.
ஆமா, இதுக்கும் மின்புலத்துக்கும் தொடர்பு இருக்கு. E சமம் மைனஸ் dV வகுத்தல் dr. E equal to minus dV by dr. அதாவது மின்னழுத்தம் குறையிற திசையில தான் மின்புலம் இருக்கும்.
அப்போ சம மின்னழுத்த பரப்புனா என்ன?
பேர்லே இருக்கு பாருங்க. ஒரு பரப்புல எல்லா புள்ளிகள்லயும் மின்னழுத்தம் சமமா இருந்தா அது சம மின்னழுத்த பரப்பு. ஒரே வோல்டேஜ்ல இருக்கிற புள்ளிகள்.
இதுல என்ன ஸ்பெஷல்?
இந்த பரப்பு மேல ஒரு சார்ஜை நகர்த்துறதுக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஏன்னா மின்னழுத்த வேறுபாடு இல்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், மின்புலம் எப்பவும் இந்த சம மின்னழுத்த பரப்புக்கு செங்குத்தா தான் இருக்கும்.
செங்குத்தா இருக்குமா? ஓகே. இது எதுக்காவது பயன்படுதா?
இது நிலைமின் தடுப்புறை, எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஷீல்டிங்கிற ஒரு முக்கியமான விளைவுக்கு அடிப்படையா இருக்கு.
தடுப்புரை, ஷீல்டிங். இதுதான் அந்த பாரடே கூண்டு விஷயமா? இடி மின்னல் அப்போ காருக்குள்ள இருந்தா சேஃப்னு சொல்றாங்களே, அதுவா?
கரெக்டா சொன்னீங்க. ஒரு மின் கடத்திக்கு உள்ள எந்த ஒரு புள்ளியிலையும் மின்புலம் சுழியா இருக்கும், பூஜ்ஜியம். வெளியில எவ்வளவு வலுவான மின்புலம் இருந்தாலும் சரி, அது கடத்தியோட பரப்புலயே தங்கிடும், உள்ள வராது.
அப்படியா?
ஆமா. இதனால தான் கடத்திக்குள்ள இருக்கிற பகுதி வெளி மின்புலத்திலிருந்து பாதுகாக்கப்படுது. இதுதான் நிலைமின் தடுப்புறை. கார் வந்து ஒரு உலோக கூடு மாதிரி இல்லையா? அதனால இடி மின்னல் நேரத்துல அது ஒரு பாரடே கூண்டா செயல்பட்டு உள்ள இருக்கிறவங்கள பாதுகாக்குது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நம்ம பாதுகாப்புக்கு பின்னாடி இவ்ளோ இயற்பியல் இருக்கு. சரி, கடைசியா ஒரு விஷயம். மின் காப்பு பொருள், டயலெக்ட்ரிக்ஸ், மின் முனைவாக்கம், போலரைசேஷன், இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மின்காப்பு பொருள்னா அது வழியா மின்னூட்டம் பாயாது. இன்சுலேட்டர்ஸ்னு சொல்றோம்ல, அதுதான். மரம், கண்ணாடி, மைக்கா இதெல்லாம் உதாரணம்.
சரி, மின் முனைவாக்கம்னா?
இந்த மின்காப்பு பொருளை ஒரு வெளி மின்புலத்துல கொண்டு வந்து வச்சா நேரடியா மின்னோட்டம் பாயாது. ஆனா அந்த பொருளுக்குள்ள இருக்கிற மூலக்கூறுகள்ல உள்ள நேர் மற்றும் எதிர் மின்னோட்ட மையங்கள் லேசா கொஞ்சம் பிரியும். இல்ல ஏற்கனவே பிரிஞ்சிருந்தா மின்புலத்தோட திசைக்கு ஏத்த மாதிரி ஒருங்கமையும்.
ஓ, அலைன் ஆகுமா?
ஆமா. இந்த மாதிரி மூலக்கூறு அளவுல மின்னூட்டங்கள் பிரியறது அல்லது ஒருங்கமையறதுக்கு பேர் தான் மின் முனைவாக்கம். இதனால அந்த மின்காப்பு பொருளுக்குள்ளேயே ஒரு சின்ன எதிர்மின்புலம் உருவாகும். இது மின் தேக்கிகள், கெப்பாசிட்டர்ஸ் எப்படி அதிக மின்னூட்டத்தை சேமிக்குதுங்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்.
அடடா, நேரம் போனதே தெரியல. நிலைமின்னியல் முதல் பகுதியில இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. மின்னோட்டம்னா என்ன, அதோட பண்புகள், கூலும் விதி, அப்புறம் மின்புலம், மின்னழுத்தம், மின் இருமுனை, ரொம்ப முக்கியமா நிலைமின் தடுப்புரை, கடைசியா மின்காப்பு பொருட்கள்னு நிறைய கான்செப்ட்ஸ கவர் பண்ணிருக்கோம்.
ஆமா, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அடிப்படை. இந்த நிலையான மின்னூட்டங்களை பத்தின புரிதல் இருந்தாதான் இதுக்கப்புறம் இந்த மின்னூட்டங்கள் நகர ஆரம்பிச்சா என்ன ஆகும், அதாவது மின்னோட்டம், மின்காந்தவியல், இதெல்லாம் நல்லா புரிஞ்சிக்க முடியும். இது ஒரு நல்ல அடித்தளம்.
கண்டிப்பா.
கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி. நாம இப்போ பேசின நிலை மின் தடுப்புரை, ஃபாரடே கூண்டு விளைவு, காருக்குள்ள பாதுகாப்பு தர்றது ஒரு உதாரணம் சொன்னோம். இது மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம பயன்படுத்துற கருவிகள்ல வேற எங்கெல்லாம் இந்த தத்துவம் பயன்படுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அடுத்த பகுதியில இன்னும் நிறைய விஷயங்களோட சந்திப்போம். நன்றி.